கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாட்டி தன்னுடைய பேர பிள்ளைக்கு தினசரி இரவு தூங்க போகும் முன்பதாக கதையை சொல்லி அவரை தூங்க வைப்பாள். ஒரு சமயத்துல அந்த பாட்டி வெளியூர் சென்று தன்னுடைய மற்றொரு மகனை பார்க்க வேண்டியது இருந்தது. எனவே தன்னுடைய பேத்தியை அழைத்து, பாட்டி இன்னொரு நாலஞ்சு நாட்கள் இருக்க மாட்டேன், அதனால நீ சமத்தா நல்ல பிள்ளையா தூங்கணும், பாட்டி கதை சொல்லுவேனே அந்த கதையை கேட்பதற்கு இந்த இந்த டேப் ரெக்கார்டை ஆன் பண்ணு, இதுல ஒரு நாலு கதை சொல்லி வச்சிருக்கேன், அந்த நாலு கதைகளையும் தினசரி ஒவ்வொரு கதையாய் கேட்டுக்கொண்டு நீ நல்ல பிள்ளையா தூங்கணும் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அந்த குழந்தை அந்த டேப் ரெக்கார்டையும் பாட்டியையும் மாத்தி மாத்தி பார்த்து விட்டு, டேப் ரெக்கார்டு கதை சொல்லும், ஆனா டேப் ரெக்கார்டுக்கு ஒரு நல்ல மடி கிடையாது, அது என் தலையை தடவி கொடுக்காது, நீங்க தானே அதையெல்லாம் செய்வீங்க, ஆனா எனக்கு கதையை விட என் பாட்டியின் மடிதான் எனக்கு ரொம்ப முக்கியம், எனவே சீக்கிரமாய் வந்து விடுங்கள் என்று சொன்னாள். பாட்டி சிரித்துக் கொண்டு, ஆம், நான் சீக்கிரத்திலே வந்து விடுகிறேன் என்று சொன்னாள். அநேக காரியங்களை லைவா செய்வதற்கும் மெக்கானிக்கலா செய்வதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆனா இன்றைக்கு ஆடியோ பைபிளை காதுல கேட்டுக்கொண்டே வேலை செய்வதை விட அமர்ந்திருந்து அதை கருத்தோடு வாசிப்பது பிரயோஜனப்படும். ஒரு எந்திரம் வாசிக்குது, அது இருதயத்திலே போகுமா, ஏதோ கேட்டோம் என்று இருக்கும். ஆனால் நாம் கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்து வாசித்து தியானிப்பதை விட அது ஒன்றும் பெரிதாக பலன் தராது. ஜீவனுள்ள வசனங்களை நாம் ஜீவனுள்ள விதமாய் நாம் புரிந்து கொண்டு வாசிப்பதற்கு இணையாக அது மாறாது. கர்த்தருடைய பந்தியை நாம் ஆசரிக்கும் போது அவருடைய மரணத்தை நாம் நினைவு கூறுகிறோம். அதை பயபக்தியோடு ஆசரிப்பதற்கும் சம்பிரதாயமாக ஆசரிப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. நாம் இருதயத்திலே உணர்ச்சிகள் உள்ள மனிதன் கர்த்தரை நேசிக்க வேண்டும். நேசிப்பதாக சொல்லிக் கொள்வது மட்டுமல்ல, உண்மையாகவே நேசிக்க வேண்டும். தேவகுமாரனை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வது, விசுவாசிக்காமல் வாசித்து விட்டு போறது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறு, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய ரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? எனவே உணர்வுடனே செய்யப்பட வேண்டும், இருதயத்தினாலே விசுவாசிக்கப்பட வேண்டும், இருதயபூர்வமாய் உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும். அதுதான் பிரயோஜனம் உள்ளது. கர்த்தருடைய வசனங்களை நாம் தியானிக்கும் போதும் செயல்படுத்தும் போதும் கர்த்தரை நாம் நேசிக்கும் போதும் உண்மையுள்ள இருதயத்தோடு அப்படி செய்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் உம்மீது பக்தி செய்யும் போது உண்மையான இருதயத்தோடு செய்ய வேண்டும். வேதத்தை வாசிக்கும் போது உண்மையான இருதயத்தோடு நாங்கள் தியானத்தோடு வாசிக்க வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய நினைவு கூறுதலான பந்தியை ஆசரிக்கும் போது கர்த்தரை உண்மையாகவே இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாய் அந்த உணர்வோடு நாங்கள் செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் உண்மையோடும் உணர்வோடும் செய்கிற இருதயத்தை அவர்களுக்கு தார. இந்த நாளில் எல்லா செயல்பாடுகளையும் எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து தார, நல்ல பாதுகாப்பை தாரும். நாங்கள் இரவிலே உம்மை துதிக்கும் துதியோடு வந்து சேரத்தக்கதாக எப்பொழுதும் உம்முடைய கிருபை எங்களுக்கு கிடைப்பதாக இயேசுவின் நாமத்தை வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.